Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே இது தேவைப்படுற ஒரு முக்கியமான விஷயமாக தான் நான் நினைக்கிறேன். வாங்க பதிவுக்கு போகலாம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள் ஆகியவை நீங்கணும் அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். முக்கியமாக குழந்தை வர வேண்டி, திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை, அதற்குரிய கோயில் சென்று வழிபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும். அதுபோல் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சிவன் கோயிலை பற்றி தான். இந்த கோயிலுக்கு போகிறது மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, தீராத நோய் அப்படின்னு கருதப்படுகின்ற சர்க்கரை நோய், டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லப்படுற சர்க்கரை நோய் குணப்படுவதாக சொல்லப்படுது, நம்பப்படுது. பார்க்கலாமா? இது தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த அதிசயமான கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்டத்தில் வெண்ணி கரும்பேஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துடன் சிவபெருமான் அருள் புரியக்கூடிய கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலில் சர்க்கரை நோயை குணப்படுத்துவதில் மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு இங்கே நம்பப்படுது. இங்கே நீங்கள் வந்து மனமுருகி வேண்டிக்கிட்டாலே சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தலாம் அல்லது முற்றிலுமாக குணப்படுத்தலாம் அப்படின்னு பல பக்தர்கள் இங்கே நம்புகிறாங்க, நம்பி வராங்க. கிட்டத்தட்ட 1300 ஆண்டு பழமையான ஒரு கோயில் இது. மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கருப்பூரில் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்குது. இங்குள்ள சிவபெருமான் வந்து கருப்பஞ்சாற்றின் அதிபதி அப்படின்ற பொருள்படக்கூடிய கரும்பேஸ்வரராக வணங்கப்படுறாங்க. சர்க்கரை சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்க இந்த கோயிலுக்கு வருவதன் மூலமாக நிவாரணம் பெறுவதாக கூறப்படுது. இங்குள்ள லிங்கம் கூட தனித்துவமானது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. உள்ளூர் மக்கள் வந்து இந்த கோயிலை வந்து கரும்பேஸ்வரர் லிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது ஒன்றோடு ஒன்று கட்டப்பட்ட கரும்பு தொகைகளை போல காட்சியளிப்பதாக தான் கூறப்படுது. இங்குள்ள அம்பிகை வந்து சௌந்தரநாயகி அப்படின்ற அழகிய திருநாமத்தோட காட்சி தராங்க. சர்க்கரை நோய் தீர்க்கும் பரிகார தலமாக இது விளங்குகிறது. இங்குள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். பங்குனி மாதத்தில் இவரது திருமேனியில் சூரிய ஒளிப்படும் நிகழ்வும் இங்கே நடக்குது. பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுவது மட்டுமல்லாமல் தங்களை நோயிலிருந்து நிவாரணம் பெறவும், அப்படி நோய் நீங்கினால் வேண்டுதல் நிறைவேற்றவும் நிறைய பேர் இங்கே வராங்க. நாயன்மார்கள் பாடப்பட்ட 275 சிவத்தலங்களை இதுவும் ஒன்றாக கருதப்படுது.
இந்த கோயிலில் பிரபலமான சடங்குகளில் ஒன்று தான் உணவை எறும்புகளுக்கும் சிறு பூச்சிகளுக்கும் வழங்கப்படுறது. பக்தர்கள் தங்கள் காணிக்கைகளை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த அடையாளமாக இதை கருதுகிறாங்க. இதனால தான் தங்கள் நோயின் தீவிரம் குறையிறதாகவும் அவங்க நம்புகிறாங்க. பக்தர்கள் எறும்புகளுக்கு சர்க்கரை இல்லைன்னா ரவை கலந்த உணவை அளித்து கோயிலை வலம் வராங்க. இக்கோயிலில் முக்கிய வேண்டுதலாக இது இருக்குது. இப்படி செய்கிறதுனால பல பக்தர்களுக்கு தங்களோட இரத்த சர்க்கரை அளவு மீண்டும் மீண்டும் வந்த பிறகும் கூட குறையிறதா சொல்லப்படுது. நீங்களும் ஒரு தடவை இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.